இன்றைய திருகோணமலை அபிவிருத்தி குழு கூட்டத்தின் பின்னர் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா மியன்மார் அகதிகள் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இந்த நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற சட்டவிரோத குடிய குடிவரவாளர்களான மியன்மார் பிரஜைகள் தொடர்பான திருகோணமலை துறைமுகத்தில் வைத்து அவர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளையும் பூர்த்தி செய்ய நாங்கள் ஆரம்பித்தோம். அரசாங்கம் எம்மால் உயரிய மட்டத்தில் நாங்கள் அவர்களுக்கான அந்த வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். மிரிகானையில் இவர்களுக்கான அந்த தடுப்பு முகாம்களில் இருக்கின்ற இடவசதி போதாமை காரணமாக நாங்கள் இவர்களை தற்பொழுது முல்லைத்தீவுக்கு நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். முல்லைத்தீவில் ஒரு முகாமில் இவர்கள் இருக்கின்றார்கள். இதன் நோக்கம் இவர்களுக்கான போதிய இடவசதி தேவை, அது போன்று இவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு சரணிடம் தேவை. அவை அதனை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். சரியான வகையிலே நாங்கள் தீர்மானம் எடுப்போம். இந்த விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சும் அரச பரிபாலன அமைச்சும் பொதுமக்கள் பாதுகாப்பு அதுவும் அது போன்று பாதுகாப்புத்துறையும் சுகாதாரத்துறையும் உள்ளிட்ட பலர் ஒன்றாக ஒருங்கமைத்து செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகவே.
மியன்மார் அகதிகள் உள்ளிட்ட நூற்று பதினைந்து பேர் பயணித்த படகு சிஎஃப் ஸ்ரீலங்காவின் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடற்பரப்புக்குள் கடந்த வியாழக்கிழமை நுழைந்தது. படகில் இருந்தவர்களில் நாற்பத்தைந்து சிறுவர்களும் இருபத்தி நான்கு பெண்களும் நாற்பத்தி ஆறு ஆண்களும் அடங்குகின்றனர். இந்த படகை இலங்கை கடற்படையினர் திருகோணமலை துறைமுகத்துக்கு கடந்த வெள்ளிக்கிழமை அதிகாலை கொண்டு சென்றதுடன் அதிலிருந்து அகதிகள் திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இவர்கள் முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு விமான நிலைய முகாமுக்கு நேற்று மாலை அனுப்பப்பட்டனர். இவர்களை படகு மூலம் அழைத்து வந்த குற்றச்சாட்டின் பேரில் குறித்த படகிலிருந்து பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்கள் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.